பிரபலங்களை பற்றி சில நேரங்களில் ஒரு சில பத்திரிகைகள் ரொம்பவும் தரம் தாழ்ந்து எழுதுவது உண்டு. அதில் அந்த பத்திரிகையை படிப்பவர்களை முகம் சுளிக்கும் அளவுக்கு சில நேரம் கண்டதும் இருக்கு. அப்படி சில வருடங்களுக்கு முன்பு அஜித்தை பற்றி ஒரு செய்தி வெளியானது. நடிகர் ajith kumarுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை இல்லாமலும் இருந்தது. அப்போது அவர் கார் ரேஸின் போது ஏற்பட்ட விபத்துக்காக அறுவை சிகிச்சையும் செய்து கொண்டார். அதனால் தான் அவருக்கு குழந்தை பிறப்பதில் தாமதம் என்று கூட சொல்லப்பட்டது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையில் ajith kumarால் குழந்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது என்று ரொம்பவும் அநாகரிகமாக எழுதியிருந்தார்கள். அந்த செய்தியை எழுதிய பத்திரிகையாளருக்கு ஒரு சில மாதங்களில் நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த பத்திரிகையாளருக்கு உதவி செய்தது ajith kumar தான். அப்போது அஜித்துடைய மேனேஜர், இவர் உங்களை பற்றி இப்படி செய்தி எழுதியிருக்கிறார், இவருக்கு எதற்கு உதவி செய்யறீங்க என்று கேட்டிருக்கிறார். அதற்கு நமக்கு கெட்டது செய்யறவங்க நல்லா இருக்கும் போதுதான் அவங்க கிட்ட சண்டையிடணும், இந்த மாதிரி கஷ்டப்படும் போது உதவிதான் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு நம்ம ajith அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.